Praise God all. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலைவேளையிலும் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளை ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய மலை போல பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையோட பெரியவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு அந்த பெரியவர் உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாதபடிக்கு நீக்கி உன்னை நலமாய் கிருபையாய் சமாதானமாய் இந்த உலகத்தில் வாழ வைப்பாராக. ஆமென். இந்த புதிய நாள்ல தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கவனிக்கலாமா? என் அன்பு பிள்ளைகளை எடுத்து வாசிக்கிற கூட 2 கொரிந்தியர் 4:8 வசனம் இவ்வண்ணமாக சொல்லுது. நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்கள்ல நம்ம மனம் உடைஞ்சு போயிடுறோம், நெருக்கப்படுற நேரத்துல ஒடுங்கி போய்விடுறோம். இங்க தேவனாகிய கர்த்தர் அருமையான வார்த்தை இங்க சொல்லுகிறார். கவனிங்க, ஒரு ஊழியக்காரர் ரொம்ப நம்பிக்கையாக ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அந்த நம்பிக்கை இனி நம்மளுடைய வாழ்க்கையில இருக்குதா இன்றைக்கு என்று நீங்கள் கொஞ்சம் உங்களை நிதானித்து யோசித்து பாருங்களேன். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் வாழ்க்கையில மிக முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? அவர் மேல வைக்கக்கூடிய விசுவாசம், அவர் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கை. அவர் மேல இருக்கிற விசுவாசம் உனக்குள் உண்மையா இருக்கும் என்று சொன்னால் என் தேவன் ஆகிய கர்த்தருடைய மகிமையை நீ காண்பாய். ஆமென். இந்த காலை வேளை நம்ம கவனிக்கலாம். என்னோட கூட கவனிங்க. அவர் சொல்றாரு, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கம் அடைந்தும் மனம் முறிவடைகிறது இல்லை. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அவர் சொல்றாரு, எங்களை எல்லா பக்கத்துல நெருக்கிறாங்க, நெருக்குனாலும் நாங்க என்ன பண்றது இல்ல, நாங்க ஒடுங்கி போக மாட்டோம், நாங்க கலக்கமும் அடைய மாட்டோம், நாங்க மனம் முறிவடையவும் மாட்டோம்னு சொல்றாரு. இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய காரியங்கள்ல மனுஷனை அதிகமாய் பாதிக்கக்கூடிய விஷயம் தெரியுமா? ஒரு சின்ன ஒரு நெருக்கம் வந்தாலும் உங்களுக்கு நீங்க உடனடியாக ஒடுங்கி போயிடுறீங்க, கலக்கம் அடைஞ்சிடுறீங்க, மனம் முறிஞ்சு போயிடுறீங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க, அதாவது தற்கொலை செய்து கொள்கிறாங்க. அவங்க தற்கொலை செய்யறதுக்கான மிக முக்கியமான காரணம் தெரியுமா? அவங்க மனம் உடைஞ்சு போயிடுது, அவங்க மனம் முறிஞ்சு போயிடுது. அதனால அவங்க அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த உலகத்துல யார் செய்ய முடியாத மிகப்பெரிய ஒரு அந்த தற்கொலையை அவங்க செய்ய முன் வராங்க. ஆனா தற்கொலையை செய்ய முன்வர அவங்க வாழ்றதுக்கான நேரத்தையும் வாழ்றதுக்கான வழி அவங்க கவனிக்கிறதுல இந்த ஒரு வார்த்தை போதும் உங்களை வாழ வைக்க. என் அன்பு மகளே, அவர் சொல்றாரு, எங்களுக்கு எல்லா பக்கத்துல இருந்து நெருக்கம் வருது, ஆனால் நாங்க ஒடுங்கி போறது கிடையாது, நாங்க கலக்கம் அடைகிறது கிடையாது, நாங்க மனமுறிவடைறதும் கிடையாது. ஏன் தெரியுமா? என்ன நடத்தின என் கர்த்தர், என்னை உருவாக்கின என் கர்த்தர், என்னை நேசிச்ச என் ராஜாதி ராஜா, எனக்காக ஜீவனை கொடுத்த என் பரிசுத்தமுள்ள தேவனாகிய இயேசு, எனக்காகவும் காயமடைந்து எனக்காக அநேக பாடுகளை சுமந்த என் அன்பு ரட்சகர் என்னோடு கூட இருப்பார். இன்னைக்கு எந்த பக்கத்துல இருந்து எனக்கு நெருக்கம் வந்தாலும் சரி, எந்த நெருக்கத்திலிருந்து என்னை உயிரோட காப்பாத்தி என்னை வெளியே கொண்டு வருகிற என் தூயாதி தூய தேவன் என்னோட கூட இருக்கிற அந்த நம்பிக்கை அவருக்குள்ள இருந்துச்சு, உங்களுக்குள்ள இன்னைக்கு இருக்குமா? அன்பு மகளே, கலக்கம் அடையாத. அன்பு மகனே, சோர்ந்து போயிடாத, மனம் உடைஞ்சு போகாத.
இன்றைக்கு என் தேவனாகிய கர்த்தர் சொல்றார், என் அன்பு பிள்ளைகளை, எந்த பக்கத்துல உங்களுக்கு நெருக்கம் வந்தாலும் சரி, இதோ வானத்திலிருந்து ஒரு பக்கத்திலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய கிருபை வருது என்று சொல்லி, என் அன்பு மகளே, உன் ஊழியக்காரனாகிய நான் சொல்றேன், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை நியமித்த அந்த ஊழியத்தின் அந்த மகிமையின் அதிகாரத்துல நான் சொல்றேன், இன்னைக்கு என் தேவனாகிய கர்த்தர் உன்னை அளவில்லாமல் ஆசீர்வதித்து, நீ எப்பேற்பட்ட நெருக்கத்திலும் நெருக்கப்பட்டு, நீ மனம் உடைஞ்சி ஒடுக்கப்பட்டு நீ கிடைக்கிறியா, கலக்கம் அடைந்து கிடைக்கிறியா, என் தெய்வம் இன்றைக்கு உன்னை உயிரோடு எழுப்பி உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பணமோ காசோ நம்மளை வாழ வைக்காது, ஆள் பலமோ சொந்த ஜனமோ நம்மளை வாழ வைக்காது. தேவனாகிய கர்த்தருடைய கிருபை வேணும். எத்தனை கோடிக்கணக்கான பணம் உள்ளவர்கள் ஐஸ்வர்யவான்கள் இன்னைக்கு மண்ணுக்குள்ள இருக்கிறாங்க, அவங்களை காப்பாற்ற முடியல. ஆனா நீ நானும் உயிரோடு இருக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? ஏசப்பா உன்னோடு கூட இருக்கிறாரு. கவலைப்படாத. அந்த ஊழியக்கார் சொல்றது போல இனிமேல சொல்லிடு, அப்பா எந்த பக்கத்துல நெருக்கப்பட்டாலும் சரி, எவ்வளவு பெரிய துன்பம் வேதனை எனக்குள்ள வந்தாலும் சரி, அப்பா நீங்க என்னோட கூட இருக்கிறீங்க, என்ன தூக்கி நிலைநிறுத்தி என்ன வாழ வைப்பீங்க சுவாமி, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி இப்ப இயேசுவின் நாமத்துல இந்த நொடி பொழுதிலே உன் வாழ்க்கைக்கு விடுதலை கர்த்தர் கொண்டு வரார். ஆமென். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் நல்ல ஆண்டவரே, சர்வ வல்லவரே, ஆண்டவரே, எல்லா விதத்திலையும் நாங்கள் ஆண்டவரே நெருக்கப்பட்டாலும் ஆண்டவரே, இன்னைக்கு எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலவீனம் தெரியுமா? ஒரு சின்ன காரியம் வரும்போது நாங்க மனம் உடைஞ்சு போயிடுறோம், கலக்கம் அடைஞ்சிடுறோம், ஒடுங்கி போயிடுறோம். ஆண்டவரே, இன்னைக்கு அழகான வார்த்தை, அருமையான வார்த்தை சொன்னீரே, இனிமேல நாங்க கலக்கம் அடைய மாட்டோம், இனிமேல மனம் உடைய மாட்டோம், இனிமேல் நாங்க ஒடுங்கி போக மாட்டோம். எங்களை எவ்வளவுதான் குத்துனாலும் நாங்க தலை நிமிர்ந்து நிற்போம். காரணம் என் இயேசு மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. இன்றிலிருந்தே நாங்கள் விசுவாசிக்கிறோப்பா. உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த காலை வேளை அருமையான வார்த்தை கொடுத்ததுக்காக என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். என் அன்பு பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க, அப்பா உங்களோட இருக்கிறார். எல்லாத்துக்கும் மனம் உடைஞ்சிடாத, ஒடுங்கி போயிடாத, அழுவாத. ஏசப்பா உன்னோட கூட இருக்கிறார், அவர் உன்னை வாழ வைப்பாராக. ஆமேன். என் இயேசுவின் நாமத்தில் மீண்டும் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அதுவரை நாளை உங்களை நான் சந்திக்கிறேன். ஆமேன். God bless you.